ஒரு சில டைப்ஸ் இருக்குது இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு. முக்கியமாக இதில் நம்ம கவனிக்கக்கூடியது பிகினர் அப்படின்னா அவங்களுக்கு இந்த Mutual fund நல்லாயிருக்கும். ஆல்ரெடி நான் வந்து மார்க்கெட்டை பற்றி நல்லா தெரியும், ஸ்டாக் மார்க்கெட்டில் Mutual fund வந்து நான் நிறைய இன்வெஸ்ட் பண்ணியிருக்கேன், ஷேர் ட்ரேடிங் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி வரவங்களுக்கு கொஞ்சம் ஒரு சில மியூச்சுவல் ஃபண்ட்ஸு ஃபோக்கஸ் பண்ணுவாங்க. இல்லை இன்னும் நான் அதிகமாக ரிஸ்க் எடுக்கிறேன் அப்படின்னா ஸ்டாக் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுங்கள். இன்னும் அதிகமாக ரிஸ்க் எடுக்கணும் அப்படின்னா FUTURE அண்ட் ஆப்ஷன் ட்ரேட் பண்ணுங்கள். இப்போ இந்த மியூச்சுவல் ஃபண்டுக்குள்ளே பிகினராக வந்தாலும் சரி, இல்லை எக்ஸ்பீரியன்ஸ்டு உங்களுக்கு இருந்தாலும் எந்த மாதிரி மியூச்சுவல் ஃபண்டை நான் சூஸ் பண்ணுறேன் அப்படின்றத பொறுத்து தான் என்னோடய ரிட்டர்ன் இருக்குது. 3 டைப் ஆஃப் Mutual fund வந்து ரெகுலேட்டர் வந்து ஸ்ப்ளிட் பண்ணியிருக்காங்க. ஒன்று ஈக்விட்டியை பொறுத்த வரைக்கும் லார்ஜ் கேப், ரொம்ப சேஃபாக ஓவரால் மார்க்கெட்டோட பிஹேவியரை ரிஃப்ளெக்ட் பண்ணக்கூடிய ஒரு கேட்டகரி லார்ஜ் கேப், அதாவது இந்தியாவில் இருக்கிற டாப் 100 to 150 கம்பெனிஸில் இன்வெஸ்ட் பண்ணுறது. ரெண்டாவது மிட் கேப், ஒரு மாட்ரேட் ரிஸ்க் இருக்கக்கூடிய Mutual fund. நான் கொஞ்சம் ரிஸ்க்கும் எடுக்கணும், நல்ல ரிட்டர்னும் எனக்கு கிடைக்கணும். இல்லை ஹைலி ரிஸ்க் எடுக்கக்கூடிய ஸ்மால் கேப் ஃபண்ட். ஸோ அப்போ வந்து என்னென்னா லார்ஜ் கேப்ன்றது டாப் கம்பெனிஸில் இன்வெஸ்ட் பண்ணுறது, ஒரு ஆவரேஜ் ரிஸ்க் எடுக்கக்கூடியது மிட் கேப்பு, லார்ஜ் கேப் பக்கம் வரும்போது லார்ஜ் ரிஸ்க் எடுக்கணும், ரொம்ப அதிகமான ரிஸ்க் எடுக்கணும், நல்ல ரிட்டர்ன் கிடைக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு ஸ்மால் கேப் போகலாம். இப்போது இந்த பிகினர் வந்து நான் கொஞ்சம் மாட்ரேட் ரிஸ்க் எடுக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா மிட் கேப்பில் எந்த மாதிரி Mutual fund அப்படின்னு வரும்போது நான் ஒரு அனலைஸ் பண்ண மியூச்சுவல் ஃபண்டில் வந்து ரொம்ப ஒரு அவுட்ஸ்டாண்டிங் பர்ஃபார்மன்ஸ் அப்படின்னு சொல்லலாம். கடந்த ஒரு வருஷம் இல்லை, 3 வருஷம் இல்லை, 5 வருஷம் இல்லை, 10 வருஷத்துக்கு மேலே ஒரு அவுட்ஸ்டாண்டிங் பர்ஃபார்ம் பண்ண ஒரு Mutual fund தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து ஏஎம்சி யாருன்னு பார்த்தீங்கன்னா மோதிலால் ஆஸ்வாலோட மிட் கேப் ஃபண்ட் க்ரோத். இது வந்து ஒரு ஈக்விட்டி Mutual fund. இது நான் உங்களுக்கு ஸ்க்ரீன் ஷேர் பண்ணுறேன். ஸோ இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற இந்த screener சாஃப்ட்வேரில் என்னென்ன மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் அவங்க ஹோல்ட் பண்ணியிருக்கிற ஸ்டாக்ஸ் என்ன, கம்பெனியோட பர்ஃபார்மன்ஸ் என்ன, எல்லாமே பார்க்கலாம். இப்போ இந்த மியூச்சுவல் ஃபண்டில் 2014 இந்த Mutual fund ஸ்டார்ட் ஆகிருந்தது. மேபி அதுக்கான டேட்டா தான் அவைலபிலிட்டி நமக்கு இருக்குது. மேபி பிப்ரவரி 2014 நினைக்கிறேன். 129 ரூபா கிட்ட என்ஏவி ப்ரைஸ். என்ஏவின்றது நெட் அசெட் வேல்யூ. ஆக்சுவலாக இந்த Mutual fund என்எஃப்ஓவில் லான்ச் பண்ணும்போது 10 ரூபா இருந்தது. இப்போ 129 ரூபா கிட்ட இன்க்ரீஸ் ஆகிருக்கு. ஒரு வருஷத்துக்கு இந்த 10 வருஷத்தில் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆவரேஜாக பிரிக்கும் போது ரிட்டர்னை வருஷத்துக்கு 26.7% ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. ஸோ ஆவரேஜாக ஸ்டாக் மார்க்கெட் 15% 13% ரிட்டர்ன் கொடுக்குது அப்படின்றாங்க. நல்லா பர்ஃபார்ம் பண்ணும்போது அப் டு 18% ரிட்டர்ன் கொடுக்குது அப்படின்றத நம்ம பார்த்துருக்குறோம். ஆனால் ஸ்டாக் மார்க்கெட் ரிட்டர்னை விட ஒரு பெட்டரான ரிட்டர்ன், அது மட்டும் இல்லை மிட் கேப்லேயே ஒரு பெஸ்ட் Mutual fund அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த ரிட்டர்ன் கொடுக்கறதுக்கு என்ன காரணம்? முதல் விஷயம் என்ன அப்படின்னா இவங்க ஹோல்ட் பண்ணியிருக்கிற போர்ட்ஃபோலியோ ஸ்டாக்ஸ், அதாவது என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, நம்ம வச்சிருக்கிற ஒரு போர்ட்ஃபோலியோவில் 2 ஸ்டாக்கு நல்ல மல்டிபேக்கர் ரிட்டர்னாக இருக்கும், மீதி ஒரு 30 கம்பெனி வந்து ஸ்ட்ரகிள் ஆகிட்டு இருக்கும், லாஸில் இருக்கும். ஆனால் இவங்க வச்சிருக்கிற போர்ட்ஃபோலியோ ஸ்டாக்கு மோஸ்ட்லி ஒரு மல்டிபேக்கர் ரிட்டர்ன் கொடுத்துருக்கிற ஸ்டாக்கு. இது முதல் விஷயம். என்னென்ன ஸ்டாக் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, பாலிகேப் தான் அப் டு 10% வரைக்கும் ஹோல்ட் பண்ணியிருக்கிறாங்க. இதுக்கப்புறம் 2 ஸ்டாக்கு, அதாவது ஒரு 5 கம்பெனியாக 50% கிட்ட இருக்குது. ஒன்று பாலிகேப், இன்னொன்று கோஃபோர்ஜ், மூணாவது கல்யாண் ஜுவல்லர்ஸ், நாலாவது ஜொமேட்டோ, அஞ்சாவது பர்சிஸ்டன்ட். அதுக்கு அடுத்தபடியாக 6% ஹோல்டிங்கில் Mahindra and Mahindra, Jio financial, Trent limited. கிட்டத்தட்ட இந்த மியூச்சுவல் ஃபண்டில் இன்னொரு ப்ளஸ் என்ன அப்படின்னா, நம்பர் ஆஃப் ஹோல்டிங் ஸ்டாக்ஸ் வந்து ரொம்ப குறைவு. மேபி என்னோட கெஸிங் கரெக்டாக இருந்தால் பிலோ 50 ஸ்டாக்ஸுக்குள்ளே தான், ரொம்ப லிமிட்டட் ஸ்டாக்ஸ் தான் இந்த போர்ட்ஃபோலியோவில் மெயின்டைன் பண்ணுறாங்க. அதே மாதிரி டாப் ஒரு 5 to 7 கம்பெனிஸே 50% ஆக்குபை பண்ணுது. ஸோ அதனால் ரொம்ப லிமிட்டட் ஸ்டாக்கு செலக்டிவாக ஹோல்ட் பண்ணியிருக்கிறது இந்த Mutual fund வந்து மிட் கேப் செக்மெண்ட்டில் நம்பர் 1 பிளேஸில் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கிறதுக்கு ஒரு ஒன் ஆஃப் the ரீசனாக பார்க்கலாம். ஏன்னா மோஸ்ட்லி மிட் கேப் ஸ்டாக்ஸ் வந்து ரிஸ்க் அதிகன்றதுனால என்ன பண்ணுவாங்க Mutual fund கம்பெனினா 80 ஸ்டாக்ஸு, 100 ஸ்டாக்ஸு, 120 ஸ்டாக்ஸ்லாம் ஹோல்ட் பண்ணுவாங்க அந்த ஃபண்டில். ஏன்னா நம்பர் ஆஃப் ஸ்டாக்ஸ் ஆட் ஆக ஆட் ஆக அந்த மியூச்சுவல் ஃபண்டோட ரிஸ்க் எக்ஸ்போஷர் வந்து குறையும். அப்போ என்ன ஆகும் அப்படின்னா ரிட்டர்ன் வைஸ் வந்து ஒரு நல்ல நாமினல் ரிட்டர்ன் கொடுக்கறதுக்கு அந்த ஃபண்டோட ஸ்ட்ராட்டஜி அவங்க யூட்டிலைஸ் பண்ணுவாங்க. ஆனால் இந்த மியூச்சுவல் ஃபண்டில் கொஞ்சம் அதிகமாகவே ரிஸ்க் எடுத்திருக்கிறாங்க. ஏன்னா ரொம்ப லிமிட்டடான ஸ்டாக் அப்படின்றது. இல்லை இவங்க ஹோல்ட் பண்ணியிருக்கிற நான் ஒரு சில ஸ்டாக் மட்டும்தான் இதில் இங்கே உங்களுக்கு ஷோ பண்ணேன். ஆனால் இதில் பார்த்தீங்கன்னா Suzlon energy, BSE limited, Prestige, Deepak fertiliser, இப்போ நான் ஷேர் பண்ணுற எல்லா கம்பெனியுமே மோர் தென் 100%க்கு மேலே ரிட்டர்ன் கொடுத்த companies. Phoenix limited, KEI industries, CG power, KPIT technology, Deepak nitrite, Dixon technologies, இப்போ ரீசெண்டாக ஸ்டாக் மார்க்கெட்டில் வந்திருந்த Bharti Hexacom, Balakrishna industries, 197 company, அதாவது Paytm, Tube investment, Max health care, Voltas, Bajaj auto, Trent limited. So இது தாண்டி இந்த Mutual fund வந்து என்னென்ன ப்ளஸ் இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது ஏயூஎம் வந்து 22,000 கோடி ரூபாய்க்கு மேலே இருக்குது. அது ஒரு மேஜர் ஸ்ட்ரென்த் இந்த மியூச்சுவல் ஃபண்டுக்கு. ரெண்டாவது எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ வந்து 1%க்கு கீழே இருக்குது. இதுதான் ரொம்ப ஒரு சர்ப்ரைஸ் ஆகக்கூடிய ஒரு விஷயம். எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ குறையும் போது மியூச்சுவல் ஃபண்டுக்கான காஸ்டிங் வந்து நமக்கு குறையும். அப்போது 0.57% தான் மோர் தென் 1%க்கு மேலே ஒரு சில மிட் கேப் ஃபண்ட்ஸில் வந்து மியூச்சுவல் எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ இருக்குது. ஆனால் இந்த ஃபண்டில் 0.57% தான் ரீட்டைன் பண்ணியிருக்கிறாங்க. அடுத்த மூணாவது ப்ளஸ் என்னென்னா லம்சமாக மினிமம் அமௌண்ட்டு 500 ரூபா தான். ஸோ அது ஒரு பெரிய ப்ளஸ்ஸாக பார்க்கலாம். எஸ்ஐபியும் நம்ம இதில் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு இவங்க அலோவ் பண்ணுறாங்க. ஸோ எஸ்ஐபி போடலாம். லம்சமில் மினிமமே 500 ரூபா தான். Expense ratio less than 1%. AUM வந்து 22,000 கோடி ரூபாய்க்கு மேலே இருக்குது. இவங்களோட போர்ட்ஃபோலியோ ஸ்டாக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறதும் ஒரு பெரிய ப்ளஸ்ஸாக பார்க்கலாம். ஸோ இந்த Mutual fund வந்து ஒரு லேர்னிங்கான ஒரு வீடியோ மட்டுமே. ஸோ அதனால் நீங்கள் ஸ்டாக் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு, என்னால் ரிஸ்க் அதிகமாக எடுக்க முடியல அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி Mutual fund, முக்கியமாக இது வந்து கொஞ்சம் ஹையர் ரிஸ்க் எடுக்கக்கூடிய இன்வெஸ்டருக்கான fund mid cap fund. So டிஸ்கிரிப்ஷனில் உங்களோட ஃபீட்பேக் ஷேர் பண்ணுங்கள். Mutual fund பற்றின மேலும் நிறைய கொஷின்ஸ் உங்களுக்கு இருந்தாலும் நீங்கள் மெசேஜில் போஸ்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.